ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு நியூ shortstory ல உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு என்ன கதைன்னு பாத்துடலாமா? போனை கையில வச்சுக்கிட்டு ஒரு மாதிரி பதட்டமா உட்கார்ந்திருக்காங்க பாத்தீங்களா? அவங்க பேரு புனிதா. பக்கத்துல இருக்கிறது புனிதாவோட ஃப்ரெண்டு. அவங்க பேரு மாலினி. ரெண்டு பேரும் இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு பாக்குறீங்களா? ஒரு நிமிஷம் இருங்க கேப்போம். என்னடி, ஏதாவது தகவல் தெரிஞ்சதா? இல்லடி, யார் கேட்டாலும் தெரியல தெரியலன்னு சொல்றாங்க. எல்லாருக்குமே கால் பண்ணிட்டேன். புனிதா, உங்க அண்ணன் ஃப்ரெண்டுக்கு தானே நீ கால் பண்ணி பார்த்த? வேற ஏதாவது ஆபீஸ் பழக்கம், வேலை பார்க்குற இடம், இந்த மாதிரி யாராவது? எனக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே கால் பண்ணி கேட்டுட்டேன்டி, யாருமே பார்க்கலன்னு தான் சொல்றாங்க. எங்கடி அப்படி போயிருப்பாரு தெரியலையே. என்னடா என்ன ஆச்சுன்னு பாக்குறீங்களா? புனிதாவோட அண்ணனை காணுங்க. நாளைக்கு புனிதா வீட்ல ஃபங்க்ஷன் வேற. இந்த டைம்ல அவங்க அண்ணன் காணாம போனது வீட்ல எல்லாருக்கும் ஒரு பெரிய அதிர்ச்சி. புனிதா முடிஞ்ச அளவுக்கு அவங்க அண்ணனை கண்டுபிடிக்கலான்னு அவங்க அண்ணனோட ஃப்ரெண்டு, தெரிஞ்சவங்க, வேலை பாக்குற இடம், இப்படி ஒரு இடம் விடாம போன் பண்ணி எல்லார்கிட்டயும் விசாரிச்சிட்டு இருக்காங்க. ஆனா எல்லார்கிட்டயும் வந்த பதில் இல்ல, தெரியல. அப்படி புனிதாவோட அண்ணன் எங்கதான் போயிருப்பாரு? அவங்க அண்ணன் யாரு? நாளைக்கு அவங்க வீட்ல ஃபங்க்ஷன் இருக்கும்போது இன்னைக்கு அவங்க அண்ணனை காணோம்னா என்னவா இருக்கும்? சரி ஓகே வாங்க, என்னாச்சு ஏதாச்சுன்னு பாத்தரலாம். சரிடி, நம்ம அப்பவே வந்துட்டோம். இப்போ வரைக்கும் எல்லாருக்கும் கால் பண்ணி எந்த தகவலும் இல்ல. முடிஞ்ச அளவுக்கு உங்க அண்ணன் போற இடம் எல்லா இடத்துலயும் தேடிட்டு வந்துட்டோம். இப்போ வரைக்கும் ஒரு தகவலும் இல்ல. நம்ம இப்படியே உட்காந்துட்டு இருந்தோம், அடுத்து உங்க வீட்டுல ஒன்ன காணும்னு தேட போறாங்க. என்னையா? ஏண்டி நீ வேற? எங்க அண்ணன் காணாம போனதுக்கு நான் காணாம போயிருந்தா கூட வீட்டுல எல்லாரும் சந்தோஷப்பட்டிருப்பாங்க. புனிதா, சரிடி, எங்க அம்மாக்காகவாது நான் வீட்டுக்கு போனோம். சரி, நீ உங்க வீட்டுக்கு கிளம்பு. ஏய், நீ தனியா மேனேஜ் பண்ணிக்குவியா? எல்லார்கிட்டயும் கால் பண்ணி சொல்லிருக்கேன்ல, யாராவது கால் பண்ணா அப்புறம் பாத்துக்கலாம். அடியே, போனை கையிலே வச்சிரு. எங்கேயாவது போகணும்னா உன்னதான் நான் கூப்பிடுவேன், கூட வந்துருடி. அதெல்லாம் நான் வரேன். நீ எப்ப வேணாலும் என்ன விஷயம்னாலும் சரி என்ன கூப்பிடு. ம் சரிடி. சரி சரி வா, வீட்டுக்கு கிளம்பலாம். ம். ஏமா சும்மா அழுது நடிக்காத, உண்மையை சொல்லு. உன் மவனா காணாம போயிட்டானா, இல்ல நீதான் எங்கிட்டாவது ஓடி போன்னு சொன்னியா? ஏண்டி இப்படி பேசுற? நானே என் மவனை ராத்திரியில இருந்து காணுமேன்னு தவிச்சுக்கிட்டு இருக்கேன். சும்மா நடிக்காதம்மா. நாளைக்கு வீட்டுல ஃபங்க்ஷனை வச்சுட்டு வேணுங்கனே போயிருக்கானா? உன்னை நீயா போ சொல்லிருக்கணும், இல்ல அவன் வேணுங்கனே போயிருக்கணும். ஆமாண்டி கீதா, எனக்கும் அப்படிதான் தோணுது. என்னமோ இந்த அம்மா மேலதான் சந்தேகமா இருக்கு. உண்மைதான் லதா, செய்முறை செய்யணும்ல, அதுக்கு பயந்துகிட்டு ஓடி இருப்பான். என்னடா என்ன நடக்குதுன்னு பாக்குறீங்களா? இவங்க எல்லாம் யாருன்னா காணாம போன அண்ணன். அந்த அண்ணனோட பேரு சண்முகங்க. இதோ சோபால உட்கார்ந்திருக்காங்களே, இவங்க தான் சண்முகத்தோட மூத்த தங்கச்சி, பேரு லதா. கீழே உட்கார்ந்திருக்கவங்க ரெண்டாவது தங்கச்சி, பேரு கீதா. அப்புறம் மூணாவது தங்கச்சி நீங்க பாத்திருப்பீங்க, புனிதா. இவங்க எல்லாத்தோட அம்மா தான் இந்த சோலையம்மா. மகனை காணுமேன்னு அழுதுகிட்டு இருக்காங்க. ஆனா தங்கச்சிங்க எல்லாம் அண்ணனை செய்முறை செய்ய பயந்துட்டு ஓடி போயிட்டான்னு அவங்க அம்மா கிட்டே திட்டிக்கிட்டு இருக்காங்க. இவங்க வீட்டுல என்ன ஃபங்க்ஷன் கேக்குறீங்களா? நம்ம லதாவோட மகளுக்கு நாளைக்கு காது குத்தி மொட்டை. இதுக்கு தாய் மாமன்கிற முறைக்கு நம்ம சண்முகம் சீர் செய்யணும். சீர் செய்ய வேண்டிய அண்ணனை காணுமேனு ரெண்டு தங்கச்சியும் திட்டி தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு, சண்முகம் ஏன் காணோம்? அப்படி எங்கதான் சண்முகம் போயிருப்பாங்க? தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்ன கீதா லதா பிரச்சனையை கேட்போம்.
இங்க பாருமா, நான் அப்படி என்ன கேட்டுட்டேன்? எனக்குன்னு உன் மகன் என்ன செஞ்சிருக்கான்? கல்யாணம் முடிச்சு கொடுத்ததோட சரி, அதுவும் 5 பவுன் போட்டு முடிச்சு கொடுத்தீங்க. சீசனத்தை செய்முறை இதையாவது ஒழுங்கா செஞ்சீங்களா? அதுவும் கிடையாது. கூட பிறந்தது அண்ணன் இருக்கான்னு தான் பேரு. ஏதாவது ஒண்ணு முறையா ஒழுங்கா செஞ்சிருப்பானா? அவனால என் வீட்டுல நான் ஏச்சு பேச்சு தான் வாங்கிட்டு உட்காந்துருக்கேன். இப்ப என் வீட்டுல பெருமையா சொல்லி பத்திரிக்கையில கொட்டை எழுதா தாய் மாமே சண்முகன் பேரை போடுங்க, என் அண்ணன் செய்முறையெல்லாம் ரொம்ப பலமா செய்வான்னு சொல்லிட்டு வந்தேன். இங்க வந்து அவன்கிட்ட பேசினா கண்டுக்காம போன வேண்டாம், இன்னும் ஆளை காணோம். புரிஞ்சு போச்சுமா, செய்முறை எதுவும் செய்யக்கூடாதுன்னு தானே ஓடிட்டான்.
என்னடி இப்படி பேசுற? உன் அண்ணன் அப்படிப்பட்டவனா? உங்களுக்காக தானடி பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயமும் செய்யறான்.
ஆமா ஆமா, நல்லா செஞ்சான். இங்க பாருடி கீதா, உனக்காவது 8 பவுன் போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்தான். உனக்கு கல்யாணம் பண்ணும்போது என்ன சொன்னா? அவளுக்கு 8 பவுன் போட்டிருக்கேன்க்கா, உனக்கு 5 பவுன் தான், மிச்சம் 3 பவுனை நான் எப்படியாவது கஷ்டப்பட்டு உனக்கு கொடுத்துறேன்னு சொன்னான். எனக்கும் கல்யாணம் ஆகி 2 வருஷம் ஆச்சு, இன்னும் என் வீட்டு பக்கம் வரல.
இங்க பாருலதா, 3 பவுன் நகை வேணா எனக்கு எக்ஸ்ட்ரா போட்டிருக்கலாம். ஆனா பொங்கல் தீபாவளி எதுக்காவது வந்து நல்ல விதமா செஞ்சிருப்பானா? பொண்ணை வைக்கிற இடத்துல பூவை வைக்கலாம்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம அண்ணன் பூவை மட்டும் தான் வச்சிருக்கான். புது துணி வாங்கி கொடுக்க மாத்திரம் ஒரு 500 ரூபாய் தட்டுல வச்சு கூட கொடுக்க மாட்டேங்கிறான். என் வீட்லயும் இதே நிலைமை தான். உன் வீட்டுல என்ன செஞ்சாங்கன்னு என் மாமியாக்காரியெல்லாம் காரி துப்புறா. இதுல நீ அந்த 3 பவுனுக்கு கேட்டு வந்துட்டியாக்கும்.
என்னதான் இருந்தாலும் உனக்கு செஞ்சான்லடி.
இங்க பாரு லதா, வீட்டுல உனக்கு மூத்த பிள்ளை மொத கல்யாணம்னு சும்மா ஜாம் ஜாம்னு செலவு பண்ணி நல்லா தான் பண்ணான். ஆனா எனக்கு கோவில்ல வச்சு தாலிய கட்டி அங்கேயே என்னமோ அன்னதானம் போடுற மாதிரி 100 பேரை கூப்பிட்டு சாப்பாடை போட்டு அப்படியே அனுப்பி விட்டுட்டான்.
ஏய், அதுக்குதான் உனக்கு நகையை கூட போட்டு விட்டான்ல.
அது எங்க வீட்டுல கேட்டனால, இல்லாட்டி போட்டுருவானாக்கும். நகையே இல்லாம எவனாவது கட்டிக்கிட்டு போறேன்னு சொன்னா கூட அப்படியே அனுப்பி விட்டுருப்பான். ஏய் போதும் போதும்டி, நிறுத்துங்க ரெண்டு பேரும். நானே என் மவனை காணுமேன்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். ஒரு ஆறுதலா கூட இருக்க வேண்டாம். இப்படி இம்சை பண்ணாமையாவது இருங்கடி.
மா,
எங்களெல்லாம் பார்த்தா உனக்கு இம்சை மாதிரி இருக்கா? ஏமா அடிக்கடி வந்து உன் வீட்டுல நிக்கிறோமா, அதை கொடு இதை கொடுன்னு. எப்பவாவது இப்படி ஃபங்க்ஷன் இல்ல நல்லது பொல்லதுன்னா வந்து நிக்கிறோம். அதுக்கு கூட செய்ய பயந்துட்டு ஓடிட்டானா? அப்புறம் என்னம்மா இவன் என்ன கூட பிறந்தவன்? கீதா, உங்க அண்ணனை பத்தி நல்லா தெரிஞ்சு நீங்களே இப்படி பேசாதீங்கடி. உங்க அப்பா போனதுல இருந்து படிக்க கூட போகாம படிப்ப பாதியில நிப்பாட்டிட்டு நீங்க நீங்க உங்களுக்காக உங்களுக்காகன்னு கிடைக்கிற வேலையெல்லாம் செஞ்சுட்டு சாப்பிட்டும் சாப்பிடாம தூங்கியும் தூங்காம உழைச்ச வேண்டிய மவன் அவனை போய் இப்படி வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசுறீங்களே. என் மகன் வருவான், உன் செய்முறை தானே எல்லாம் செய்வான். நாளைக்கு காலையில தாண்டி காது குத்து, அதுக்குள்ள என் மவன் வீட்டுக்கு வருவாண்டி. போதும், இதோட பேச்ச நிப்பாட்டுங்க.
அடியே என்னடி அவனை தேடி போனியே, கிடைச்சானா இல்லையா?
இல்ல. யார்கிட்டயாவது எதையாவது விசாரிச்சியா? இங்க பார்த்தேன் அங்க பார்த்தேன், யாரும் எதுவுமே சொல்லலையா? ஆஹா, யாரும் எதுவுமே சொல்லல. அவனோட ஃப்ரெண்டு வேலை பார்க்குற இடம் எல்லா இடத்துலயுமே விசாரிச்சுட்டேன், போயும் பார்த்துட்டேன், போனும் பண்ணிட்டேன், யாருமே தெரியலன்னு சொல்லிட்டாங்க.
ஓடி போனவனை எப்படி தெரியும்?
நாளைக்கு இங்க இருந்தோம்னா 3 பவுனுக்கு செயினை போடு, வெளியில 100-150 கிராமுக்கு கொலுசு எடுத்து போடு, அம்மா ஒரு பவுன்ல லோலாக்கா வேணும், அப்படி இப்படின்னு இவளுக எல்லாத்தையும் கேட்பாளுக. நம்ம அதுக்கு வீட்டை விட்டு ஓடிட்டோம்னா பிரச்சனையே இல்ல. ஃபங்க்ஷன் முடிஞ்சு ஒரு 4 நாள் கழிச்சு வீட்டுக்கு வந்துக்கலாம்னு நினைச்சு ஓடி தொலைஞ்சிருப்பான்.
இல்லத்தா
இருட்டுமா, சும்மா உன் மவனை பத்தி பெருமையாவே பேசாத.
ஆமா ஆமா, எப்ப பாரு மவன் மவேன்னு. எனக்கெல்லாம் பொம்பளை பிள்ளைங்க நாங்க கண்ணிலேயே தெரிய மாட்டோம். இந்த கழுதைய கூட காலேஜ் படிக்க வச்சிட்டான். இனி இவளுக்குன்னு ஏதாவது நகை இருந்தா போட்டு கட்டி கொடுக்கட்டும், அப்புறம் கவனிச்சுக்கிறேன். எனக்குன்னு யாரும் எதுவும் செய்ய வேண்டியில்ல. எனக்கு அது செஞ்சிருவானா இதை செஞ்சிருவான்னு நீங்க கவலையும் பட வேண்டாம். கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் பேசாம இருந்தீங்கன்னா அம்மா உடம்பு கொஞ்சம் நல்லா இருக்கும். அவங்கள ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் போடுற அளவுக்கு பேசி கொன்னு எடுத்துறாதீங்க. ஏய்,
ஏய், யார்கிட்ட என்னடி பேசுற? நீ ஏன் இந்த வீட்டுக்கு ஆகாதவ? உன்னை வச்சு சோறு தண்ணி கொஞ்சம் ஊத்திட்டு உன்னையும் படிக்க வச்சிட்டு இருக்காங்கல, என்ன பெத்தவளையும் என் கூட பிறந்தவனையும் சொல்லணும்.
ஆமா ஆமா, நீ பிறந்ததும் தான் அப்பா நம்மளை விட்டுட்டு போனாரு. நீ எல்லாம் பூமிக்கு பாரண்டி. நீ வந்து தொலையாம இருந்திருந்த நேரம் அப்பா எங்க கூட இருந்திருப்பாங்க. இப்படி எங்களை கஷ்டப்படுத்திருப்பாங்களா? எல்லாம் நீ வந்த நேரம் தான். இல்ல எனக்கு எதுவும் தேவையில்லையா, ஓடி பேசாம. உன் மூஞ்சில முழிச்சாலே விளங்காது. இதுல முன்ன நின்னு பேச வேற செய்யறா.
ஆமா ஆமா, நம்ம கிட்ட எல்லாம் பேச இவளுக்கு என்ன தகுதி இருக்கு? போடி முன்ன நிக்காம. வந்துட்டா நம்ம கிட்டே பேச. இதுதான் புனிதா வீட்டு பிரச்சனை. புனிதா பிறக்கும் போதே அவங்க அப்பா இறந்து போயிட்டாங்க. அதுல இருந்தே இந்த குடும்பத்துக்கு புனிதா மேல ஒரு வெறுப்பு. புனிதாவோட அம்மா கூட அவகிட்ட சரியா பேச மாட்டாங்க. என்னன்னா என்ன, அவ்வளவுதான். இந்த ரெண்டு அக்காவையும் கேட்கவே தேவையில்ல. புனிதாவை பார்த்தாலே கரிச்சு கொட்டுவாங்க. புனிதா கிட்ட நார்மலா பேசுறதா அவங்க அண்ணன் மட்டும்தான். ஆனா சண்முகம் என்னதான் பேசினாலும் புனிதா கண்டுக்கவும் மாட்டா, திரும்பி எதுவும் பேசவும் மாட்டா. தங்கச்சி இப்படி இருந்தாலும் பரவாயில்லன்னு இப்ப காலேஜ் வரைக்கும் படிக்க வச்சது சண்முகம் தான். புனிதா பிறக்கும் போது சண்முகத்துக்கு 10 வயசு இருக்கும். 5ஆம் கிளாஸ் படிக்கும் போது அவங்க அப்பா இறந்து போயிட்டாங்க. அப்பையில இருந்து வேலை பார்க்க ஆரம்பிச்சவன் தான், இந்த குடும்பத்துக்காக உழைக்க ஆரம்பிச்சவன் தான். இப்ப வரைக்கும் உழைச்சுக்கிட்டு தான் இருக்கான். குடும்பத்துக்காக மட்டும் தான் பாத்துக்கிட்டு இருக்கான். அவனுக்குன்னு ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கவும் இல்ல, அவன் வாழ்க்கையை அவன் இப்ப வரைக்கும் வாழவும் இல்ல. இப்படிப்பட்ட சண்முகம் எங்கதான் போயிட்டான்? ஏன் காணோம்? என்னாச்சு? நாளைக்கு ஃபங்க்ஷன் சொல்லி பயந்துதான் போயிட்டானா? பாத்தரலாம்.
அப்பா, உன் முகத்தை கூட நான் பார்த்ததில்ல. ஆனா எனக்கு இப்படி ஒரு பழி சொல்ல ஏற்படுத்தி கொடுத்துட்டு போயிட்டியேப்பா. வீட்டுக்கு வெளியே போயிட்டா கூட சந்தோஷமா இருக்கேன். ஆனா வீட்டுக்குள்ள வந்துட்டா சந்தோஷம் போயிடுதுப்பா. நான் பிறந்த ராசிதான் இறந்து போயிட்டியா? நான் அப்பனா பாவியா? தெரியலப்பா. ஆனா அண்ணன் எங்க போயிட்டான்? ஒருவேளை நம்மளால.
புனிதா,
உள்ளவா.
இவர் தாங்க சண்முகம், இந்த வீட்டு மூத்த பிள்ளை, மூத்த மகன். இதெல்லாம் நம்ம புனிதா நினைச்சு பாக்குறாங்க.
12ஆம் வகுப்பு முடிச்சிட்ட, அடுத்து என்ன பண்ண போற?
தெரியல, எந்த ஐடியாவும் இல்ல.
ஐடியா இல்லையா? ஸ்கூல்லே ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கியிருக்க, என்ன படிக்கணும்னு சொல்லு, காலேஜ்ல சேர்த்து விடுறேன்.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம். எனக்கு படிக்கணும்னு தோணுச்சுன்னா நானா ஜாயின் பண்ணிக்குவேன்.
புனிதா,
சொல்லு, உனக்கு என்ன
ஏன் நான் வந்தாலே சரியா பேசவே மாட்டேங்கிற? உனக்கு என்ன பார்த்தாலே பிடிக்கலையா?
பிடிக்குது பிடிக்கல அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் எனக்கு பிடிச்சதான் செய்ய முடியும்.
சரி ஓகே, என் ஃப்ரெண்டுகிட்ட கேட்டு நம்ம ஊர் பக்கத்துல பெரிய காலேஜ் இருக்குல்ல, அதான் அந்த காலேஜ் பேர் கூட ஆமா, அங்க ஏதோ ஃபார்ம் சொல்லி வாங்கிட்டு வந்திருக்கேன்.
எம்எஸ்ஆ?
நீ என்ன படிக்கணுமோ அதுல ஃபுல்லா பண்ணி எல்லாத்தையும் கொடு. ஃபீஸை பத்தி நீ ஒன்னும் கவலைப்பட வேண்டாம், நான் பாத்துக்கிறேன். அதோ அந்த டேபிள்ல இருக்கு. அப்புறம் என் ஃப்ரெண்டு சொன்னான் நீ வாங்கின மார்க்குக்கு ஃபீஸ் எல்லாம் அதிகமா வராதுன்னு. அதனால நீ என்ன படிக்கணும்னு ஆசைப்படுறியோ அதை படி, நான் பாத்துக்கிறேன்.
நான் அந்த காலேஜில் தான் படிக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் நீ அதை என்கிட்ட கேட்காமையே செய்யற. சரி ஓகே, நாம நல்லபடியாக படிச்சாதான் நாம சுயமாக நிற்க முடியும். அதுக்காகவாது காலேஜ் ஜாயின் பண்ணலாம்.
புனிதா,
ஆ உள்ள வா.
படிச்சிட்டு இருக்கியா?
என்ன?
காலேஜ் எல்லாம் பிடிச்சிருக்கா?
ம்
படிப்பெல்லாம் ஈஸியா இருக்கா?
ம்.
அப்புறம் காலேஜ் டைம் 4 மணிக்கே முடிஞ்சிடும். ஆனா நீ வீட்டுக்கு வர 7 மணி ஆகுதுன்னு அம்மா சொன்னாங்க. என்னாச்சு, போயிட்டு வர்றதுல ஏதாவது பிரச்சனையா? நீ போக வர சிரமமா இருந்தா சொல்லு, நான் கூட கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வரேன்.
ஏன் இது அம்மா என்கிட்ட கேட்க மாட்டாங்களா?
இல்ல உன்கிட்ட கேட்க சொல்லி சொல்லல, சும்மா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
நான் ஒன்றும் ஊரெல்லாம் சுத்தலை, நான் படிப்பு வேலையை மட்டும் தான் பார்க்குறேன். போய் அம்மா கிட்டேயும் சொல்லு, எனக்கு நான் கரெக்டாக இருப்பேன். என்னை பற்றி ஒன்றும் யாரும் கவலைப்பட வேண்டாம்.
இல்லம்மா, அதுக்காக சொல்லல, உனக்கு ஏதாவது சிரமம்னு.
ஏய் இங்க பாரு, அம்மா என்ன அர்த்தத்தில் கேட்டிருப்பாங்கன்னு எனக்கு நல்லாவே புரியும். இந்த வீட்டை விட்டு நீங்களா கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளினாதான் போவேன். அது வரைக்கும் இந்த வீட்டில் நானா நல்லா கேட்டுக்கோ, நானா தான் இருப்பேன். ஓகேவா?
என்ன பேசினாலும் தப்பாவே புரிஞ்சுக்கிற. சரி ஓகே, ஏதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு. ஏதாவது ஹெல்ப்னாலும் சரி, ஏதாவது புக்கு நோட்டு எது வாங்கணும்னாலும் சரி, சொல்லாம இருக்காத. அப்புறம் இந்த மாசம் காலேஜ் செலவுக்காக உன்னோட கபோர்ட்ல 2000 ரூபாய் வச்சிருக்கேன்.
2000மா? எனக்கு எதுக்கு?
இல்ல ஏதாவது தேவைன்னா நீ என்கிட்ட கேட்டா சரி, எதுவுமே கேட்க மாட்டேங்கிறியே. உனக்கு நான் மாசம் மாசம் 2000 ரூபாய் கொடுத்துட்றேன். நோட்டு புக்கு என்னென்ன வாங்கணுமோ வாங்கிக்கோ.
இங்க பாரு, அதெல்லாம் தேவையில்லை. அதான் 1 இயருக்கு சேர்த்து மொத்தமா ஃபீஸ் கட்டிட்டேல. இனி ஒண்ணு நீ எனக்காக எதுவும் பண்ண வேண்டாம்.
2000 ரூபாய் வச்சிருக்கேன், மாசம் மாசம் கொடுத்துருவேன். உனக்கு தேவையானதை பாத்துக்கோ.
இங்க பாரு, தேவையே இல்லாம ஓவரா தான் அட்வான்டேஜ் எடுத்துக்கிறது. வேண்டான்னு சொன்னா சரின்னு கேட்க வேண்டியதானே.
புனிதா, புனிதா,
ஆ
புனிதா,
ஆ ஆ சொல்லு, உள்ள வா.
தூங்கிட்டு இருக்கியா?
என்ன வேணும்?
இல்ல காலையில இருந்து நீ ரூமை விட்டு வெளியவே வரலன்னு அம்மா சொன்னாங்க. என்னாச்சு, உடம்புக்கு எதுவும் முடியலையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை,
இல்ல சாப்பிட கூட வெளியே வரலன்னு சொன்னாங்க.
சாப்பிட தோணலை.
காலேஜ் முடிஞ்சதா?
ம் முடிஞ்சது.
அடுத்து மேற்கொண்டு ஏதாவது படிக்க போறியா? படிக்கணும்னாலும் சொல்லு.
இல்லை இல்லை, ஃபர்ஸ்ட் ஒரு வேலையில் ஜாயின் பண்ணணும். இன்டர்வியூக்கு போய்கிட்டு தான் இருக்கேன். வேலைக்கு போயிட்டேன்னா அதுக்கப்புறம் நான் என்ன படிக்கணுமோ நானாக படிச்சுக்கிறேன்.
ஓ அப்படியா, சரி. வேலையில ஜாயின் பண்றது கொஞ்சம் பார்த்து நல்ல கம்பெனியா உனக்கு பிடிச்ச மாதிரியே பாரு. அவசரப்பட்டு எந்த வேலையிலும் ஜாயின் பண்ணாத.
ம் நான் பார்த்துக்கிறேன்.
அப்புறம் அக்கா வீட்டுல ஃபங்க்ஷன் வச்சிருக்காளாம், தெரியுமா?
பத்திரிக்கையை பார்த்தேன்.
பத்திரிக்கையில எல்லா பேரும் போட்டு உன்னோட பேரை மட்டும் அவ போடாம விட்டுட்டா. அதுல எதுவும் கஷ்டமா?
என் பேரை போட்டிருந்தா தான் நான் கஷ்டப்பட்டிருப்பேன். போடாம விட்டது ரொம்ப சந்தோஷம். அப்புறம் உன் பேரை தாய் மாமான்னு கொட்டை எழுத்துல போட்டிருக்கான்னு மட்டும் சந்தோஷப்பட்டுறாத.
என் தங்கச்சியை பத்தி எனக்கு தெரியாதா? அவ எதுக்காக அந்த பேரை அவ்வளவு பெருசா போட்டிருக்கான்னு பாத்துக்கிறேன்.
ம்,
அப்புறம் ஃபங்க்ஷனுக்கு உனக்கு ஏதாவது புது ட்ரெஸ் எதுவும் வேணும்னா?
இங்க பாரு, எனக்கு அது வேணுமா இது வேணுமா நீ கேட்டு கேட்டு வராத. எனக்கு என்ன வேணுமோ நான் பாத்துக்கிறேன். இல்லாட்டி உன்கிட்ட கேக்குறேன், வேற வழி. ஆனா ஒரு வேலைக்கு போற வரைக்கும் கஷ்டம்தான்.
உனக்கு செய்யறதுக்கு நான் ஒன்னும் எதுவும் கஷ்டப்படலையே.
நீ கஷ்டமும் பட வேண்டாம், என்னால எந்த நஷ்டமும் பட வேண்டாம். நீ போ, எனக்கு கொஞ்சம் தலைவலியா இருக்கு, நான் தூங்க போறேன்.
ம் சரி ஓகே. லதாவும் கீதாவும் நாளைக்கு வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா இந்த ரூமை விட்டு வெளியே மட்டும் வரமாட்டேன்.
ம் ரெஸ்ட் எடு, ஏதாவது முடியலாட்டி சொல்லு.
இங்க பாரு, நீ உன்னை பாத்துக்கிட்டா போதும். சும்மா எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்னு வழிய வழிய வந்து நிக்காத. போ, உன் வேலையை பாத்துட்டு. எப்ப பாரு அது வேணுமா இது வேணுமான்னு. இன்னைக்கே எங்கேயும் போக வழி இல்லாம வீட்டுக்குள்ள படுத்தே கிடக்கேன். இதெல்லாம் நாளைக்கு அவள்க ரெண்டு பேர் வேற வந்துருவாள்க. வந்து என்னென்ன பேச காத்து கிடக்குறாள்களோ. அவள்க கண்ணில் படாம இருக்கிற வரைக்கும் நம்ம மனசு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். எப்போ நான் உன்கிட்ட சரியா பேசுனது கூட கிடையாது. நீ என்கிட்ட திரும்ப திரும்ப பேச வருவ, ஆனா நான் கண்டுக்கவே மாட்டேன். எனக்கு பிடிக்கல. ஆனா என்னால நீ எதுவும் மனசு கஷ்டப்பட்டு போயிட்டியா? இல்ல நேத்து இவள்கள்லாம் வந்ததுக்கு அப்புறம் உன்கிட்ட பேசின பேச்சுல இங்க இருந்து போயிட்டியா? எதுக்காக ஏன் போன? இப்ப எங்க இருக்க? செய்முறை செய்ய பயந்துட்டு நீ ஓடி போயிட்டேன்னு வாய் கூசாம ரெண்டு பேரும் பேசிட்டு உக்காந்துருக்காளுக. எதுக்காக, ஏன், எங்க போன? நேத்து இந்த கீதாவும் லதாவும் வந்ததும் அவங்க புருஷனோட உன்கிட்ட என்ன பேசினாங்க, என்ன சொன்னாங்க? எப்பவும் பேசின பேச்சதான் பேசினாங்க. ஆனா நேத்து இவள்க ரெண்டு பேரும் வந்ததும் நடந்தது.
வாங்க வாங்க கீதா, லதா, வாங்க மாப்ள. அதெல்லாம் வந்தாச்சு மச்சான். நாங்க எல்லாம் எதுக்கு வந்திருக்கோம்னு தெரியும்ல? தெரியாம எப்படி?
இங்க பாருனே, என் வீட்ல ஃபங்க்ஷனை வச்சுட்டு இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கேன். என் மவளுக்கு தாய் மாமனா நீ தான் எல்லாம் செய்யணும். எங்க அத்தை சொல்லி விட்டுருக்காங்க, தட்டு முறைக்கு நீ 21 தட்டு வைக்கணும். அப்புறம் பிள்ளைக்கு கோடி, கொலுசு, செயின், முக்கியமா நல்ல ஒரு பவுன்ல கம்மல் எடுத்து போடு. சின்ன பிள்ளை தானே, சின்ன காது தானேன்னு சும்மா 1 கிராம் 2 கிராம்ல தூக்கிட்டு வந்துடாத.
என்னம்மா இதெல்லாம் இப்ப வந்து சொல்லிக்கிட்டு இருக்க?
இப்ப வந்தா என்ன நீ சொல்ற? ஒரு வாரத்துக்கு முன்னே உன்கிட்ட வந்து பத்திரிக்கையை கொடுத்தேன்ல, தாய் மாமேன் முன்ன உன் பேர் தான் போட்டிருக்கு, நீ தான் எல்லாம் பார்க்கணும்னு சொன்னேனா இல்லையா?
சொன்னமா, முன்ன நின்னு நான் எல்லாம் செய்யறேன். ஆனா நீ செயின் கொடி கொலுசுன்னு.
தாய் மாமன் எதுக்கு? என் பிள்ளைக்கு மொத மொட்டை போட போறேன்.
இல்ல லதா, நீ சொன்ன மாதிரி 21 தட்டெல்லாம் நான் ரெடி பண்ணிடுறேன். பாப்பாவுக்கு காதுக்கு கம்மல் கொலுசு இதை கண்டிப்பா நான் செஞ்சிடறேன். வேற எதுவும் இப்போதைக்கு அண்ணனால.
என்னென்ன இழுக்கிற? என் கல்யாணத்துக்கு நீ ஒண்ணும் செய்யல.
லதா 5 பவுன் போட்டு முடிச்சு கொடுத்துருக்கேன்.
5 பவுனு என்னமோ 50 பவுன் போட்ட மாதிரி பேசுற.
என்னால முடிஞ்சது அவ்வளவுதான் லதா.
இங்க பாருனே, எனக்கு அதெல்லாம் தெரியாது. கீதாவுக்கு 7 பவுன் போட்டு முடிச்சு கொடுத்த, இன்னும் 2 பவுன் எனக்கு உடனே கொடு நான் கேட்டேனா?
உடனே கொடுன்னு கேட்கலாமா? ஆனா எப்ப வேணாலும் எனக்கு அந்த 2 பவுன் கொடுக்கணும்னு சொல்லதான் செஞ்சிருக்க.
சொன்னேன், ஆனா இப்பவே வேணும்னு சொன்னேனா?
சரி, நான் இப்ப ஃபங்க்ஷனுக்கு வந்து நிக்கவா இல்ல எப்படி?
என்ன என்ன இப்படி பேசுற?
இங்க பாருங்க மச்சான், நான் எதுவும் பேசுறேன்னு நினைக்காதீங்க. நீங்க செய்யறத பொறுத்து தான் எங்க வீட்டுல நாங்களும் பேச முடியும். எங்க அம்மா வேற பொண்ணு வீட்டுல இருந்து அதை செய்யணும் இதை செய்யணும் இந்த செய்முறை அதை அப்படி செய்யணும் இப்படி செய்யணும்னு 1008 சொல்றாங்க. இத்தனை நாள் தான் உனக்காக நாங்களும் சமாளிச்சு சமாளிச்சு பேசுறது. எங்க அம்மா அப்பாட்டெல்லாம் சொல்லிக்கிட்டு தான் வந்திருக்கேன். தாய் மாமனா என் மச்சான் எல்லாத்தையும் செஞ்சிருவான்னு. பிள்ளைக்கு 2 பவுன் செயின் எடுத்து போட்டுருங்க. 2 பவுனா?
அத்தாடி, 2 பவுனுக்கு என் மகன் என்னத்த பண்ணுவா? சும்மாவே செய்முறை செய்முறைன்னு அதுவே 30,000 40,000 ஓடிடும். இதுல எக்ஸ்ட்ரா 2 பவுன் செயின்னா என் பிள்ளை எப்படி கஷ்டப்படுத்துறீங்களேடி. அவன் என்னதான் பண்ணுவான்?
2 பவுனா? என்ன மச்சான் 2 பவுனான்னு வாய பொளக்கிறீங்க? பிள்ளைக்கு 2 பவுன்ல செயின், 1 பவுன்ல கம்மல். எப்படி கொடி கொலுசு வேணா உங்க இஷ்டப்படி பார்த்து எடுத்துக்கோங்க. அப்புறம் கொட்டு மேளத்தோட 21 தட்டோட குலதெய்வம் கோயில வச்சு மொட்டை, அங்க நீங்க கொட்டு மேளத்தோட வரணும்.
இங்க பாருனே, என் வீட்டாளர்கள் எல்லாத்தையும் ஏன் அண்ணன் ஏன் அண்ணன் பெருமையா சொல்ற மாதிரி நடந்துக்கோ.
இங்க பாரு லதா, கண்டிப்பா உடனே இதெல்லாம் என்னால முடியாது. நாளை என்னென்ன ஃபங்க்ஷனை வச்சுட்டு இன்னைக்கு வந்து இவ்வளவு செய்யன்னு சொல்ற?
என்ன இப்படி பேசுற? நான் தான் ஒரு வாரத்துக்கு முன்னே பத்திரிக்கை வச்சுட்டு உன்கிட்ட என்ன சொல்லிட்டு போனேன்?
செய்முறைய பார்த்து செஞ்சிருன்னு சொன்ன.
சொன்னேன்ல, நீ அப்படியே இது எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணிருக்கணும்ல.
ஏன் ஒரு வாரத்துலனாலும் நான் எப்படி என்னால என்ன பண்ண முடியும்?
அதெல்லாம் எனக்கு தெரியாதுனே. என் மவளுக்கு செய்யற எல்லாத்தையும் நீ செய்யணும், இல்லைன்னா நல்லா இருக்காதுனே. இப்ப நீ என் மவளுக்கு செய்ய போறதான், அப்புறம் அவ பெரிய பிள்ளையானோனா சடங்கு செய்முறை செய்ய போற. அதுக்கடுத்து நீ எனக்கு என்ன செய்ய போற?
இங்க பாருமா, அண்ணன் நல்லா இருந்தா உங்களுக்காக தான் எல்லாம் செய்ய போறேன்.
இதத்தான் நீ காலம் பூரா சொல்லிக்கிட்டு இருக்க. எனக்கு தெரியாது. நாளை நின்னு ஃபங்க்ஷனுக்கு எனக்கு எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துரு. நான் முத இங்கதான் வீட்ல இருப்பேன். செயின், கம்மல், கொடி, கொலுசு இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் காலையில என் வீட்டுக்கு போய் நாங்க அப்படியே கோயிலுக்கு கிளம்புவோம். நீ 21 தட்டோட கொட்டு மலக்கத்தோட கோவிலுக்கு வந்து சேரு.
21 தட்டு கொட்டு மிளக்கம் ஓகே, அதுக்கே நான் கடன் தான் வாங்கணும். ஆனா செயின் கம்மல்லாம். இங்க பாருங்க மச்சான், நீங்க செய்யற செய்முறையில தான் எங்க கௌரவமே இருக்கு. ஏதாவது செய்யாம விட்டீங்க.
அப்புறம் நான் இந்த வீட்டுல வாழ வெட்டியா தான் இருக்கணும், பாத்துக்கோ.
ஏ லதா, என்ன பேசுற?
பிறகு நீ எதுவும் செய்யாம அசிங்கப்பட்டு என் வீட்டுல போய் நிக்க சொல்றியா? என் மாமியாரும் மாமனாரும் தினம் தினம் இதை சொல்லி சொல்லி நான் குத்தி குத்தி காமிச்சு திட்டுவாங்க. எல்லாத்தையும் தாங்கிட்டு நான் அங்கேயே இருக்க முடியுமா? நான் சொன்ன எல்லாத்தையும் செஞ்சேனா ஆய் மாமனா என் மகளுக்கு உன் மடியில உட்கார வச்சு மொட்டை போட்டு காது குத்தி என் வீட்டுக்கு நான் சந்தோஷமா போய் வாழ்வேன். இல்லையா இங்கதான் இருப்பேன். நீ எப்போ என் தங்கச்சிக்குன்னு எல்லாத்தையும் செய்யறியோ அப்போ நான் கௌரவமா என் வீட்டுல போய் வாழ்றேன்.
ஏ லதா,
வாங்குங்க, சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லியாச்சுல. இனி அவன் என்ன முடிவோ எடுக்கட்டும்.
ஏய் எதுக்கு வாழா வெட்டி அது இதுன்னு சொல்ற? ரொம்ப ஓவரா போறியோன்னு தோணுது.
இங்க பாருங்க, இப்படி எல்லாம் சொன்னாதான் அவன் கிட்ட இருந்து புடுங்க முடியும். இப்ப கூட நம்ம இந்த செய்முறையெல்லாம் வாங்கல, அடுத்து எப்பவும் செய்ய மாட்டான். நம்ம கண் முன்னதான் என் தங்கச்சிக்கு 3 பவுன் எக்ஸ்ட்ரா போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்தான். உனக்கு நான் அதுபடி செஞ்சிடறேன்னு சொன்னான். இப்போ வரைக்கும் செஞ்சிருக்கானா? அவளுக்கு கல்யாணம் ஆகி 1 வருஷம் ஆச்சு.
அப்படிங்கிறியா?
ஆமா, நான் என்ன சொல்றேன்னா அதுக்கு நீங்க சரி சரின்னு சொல்லுங்க போதும். சரி சரி, இங்க நின்னுக்கிட்டே இருந்தா ஏதாவது பேசி மனசை மாத்துவான். வாங்க உள்ள போலாம்.
ம்,
அண்ணே.
சொல்லுமா, உனக்கு என்ன வேணும்?
ஐயோ அண்ணே, எனக்கு எதுக்குண்ணே இதெல்லாம்?
ரொம்ப சந்தோஷமா. சரி உள்ள போ.
இருண்ணே, செய்முறை தான் தேவையில்லைன்னு சொன்னேன். நானா என் பிள்ளைக்கு மொட்டையா போடுறேன்? புள்ள பிறக்கட்டும், அதுக்கப்புறம் உங்ககிட்ட என்னென்ன தேவையோ வாங்கிக்கிறேன்.
இப்போ எனக்கு என்ன வேணும்னா, இது நம்ம வீட்டு ஃபங்க்ஷனு, நீ எப்படியும் அக்காவுக்கு மச்சானுக்கு குழந்தைக்குன்னு புது துணி எடுப்ப, அப்படியே எனக்கும் என் வீட்டுக்காருக்கும் சேர்த்து எடுத்துருனே.
புது துணி தானமா, எடுத்துடலாம்.
அண்ணே, அக்கா பட்டு சேலை கேட்டிருக்கா, அதுவும் 3000 ரூபாய்க்கு. அதே ரேஞ்சிலே எனக்கும் எடுத்துரு. அவளுக்கு கூட எனக்கு கொஞ்சம் குறையா எடுத்துட்டேனா அப்புறம் நான் என் வீட்டுல பதில் சொல்ல முடியாது.
சரிம்மா.
அப்புறம் அண்ணே, முடிஞ்சா நீ கல்யாணத்துக்கு போட்ட கொலுசு பாரு கருத்து போச்சு, அதனால பாப்பாவுக்கு கொலுசு எடுக்க முத்திர எனக்கும் சேர்த்து ஒன்னு எடுத்து கொடுத்துரு.
என்ன கீதா, இதெல்லாம் உங்க அண்ணன் கிட்ட இப்படி கேட்கணுமா? அண்ணே வாங்கி கொடுனே, எனக்கு வேணும்னே, அந்த மாதிரி உரிமையா கேட்டு பழகு. உன் அண்ணன் தானே, உனக்கு செய்யாம என்ன செய்ய போறாரு?
<laughs> ஆமாங்க, அதெல்லாம் என் அண்ணன் எனக்கு செய்வாரு.
சரி சரி, எனக்கும் புது துணின்னு சொன்னேல, கொஞ்சம் பிராண்டடா ஃபேன் சட்டா எடுக்க சொல்லு, அதான் எனக்கு கொஞ்சம் ஃபிட்டா இருக்கும்.
அதெல்லாம் சொல்ல வேண்டியில்லங்க, எங்க அண்ணன் பாத்துக்குவான்.
ம் சரி சரி.
அண்ணே, நீ எல்லாம் பாத்துக்குவேல?
ம் பாத்துக்கிறேன்.
சரிண்ணே, நான் உள்ள போய் பாப்பா கூட விளையாண்டுட்டு இருக்கேன்.
ம் போ.
என்னங்க வாங்க.
ம்.
என்னடா ரெண்டு பேரும் இப்படி சொல்லிட்டு போறாளுக, நீயும் சரி சரின்னு கேக்குற. சின்னவளுக்கு கல்யாணம் முடிச்சு ஒரு வருஷம் தான் ஆகுது, அந்த கடனை இன்னும் அடைச்ச முடியல. நீ ஒருத்த வேலை பார்த்து எப்படிடா?
அதுக்காக என்னம்மா பண்ண சொல்ற? மாப்பிள்ளைகளை வச்சுக்கிட்டே தங்கச்சிங்க பேசுறாங்க, அவங்க முனுக்க நான் எப்படிமா பேசுறது? முடியாதுன்னு சொல்லியும் எனக்கு செஞ்சாலே செய்யணும், இல்லாட்டி நான் இந்த வீட்டுல வாழ வெட்டியா இருப்பேன்னு சொல்றவள நான் என்னம்மா பண்ணட்டும்?
டேய், அதுக்காக 2 பவுன் செயின் 1 பவுன் கம்மல் கேட்டுட்டு இருக்கா. தங்க விக்கிற வேலையில இப்ப என்னடா பண்ண முடியும்?
அதாம்மா எனக்கும் புரியல. நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்கு, ஒரு நாள்ல நான் என்னென்னம்மா பண்ணுவேன்?
இங்க பாருடா, எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லு. நீ ஒன்னும் தாய் மாமனா போய் நிக்க வேண்டாம். நல்லபடியா கல்யாணம் முடிச்சு கொடுத்தாச்சு, இனி அவளுக்கு அவளுக்கு குடும்பம்னு பார்க்காம இன்னும் வந்து ஒரு ரத்தத்தை உறிஞ்சுக்கிட்டு இருக்காளுக.
அம்மா சத்தம் இல்லாம பேசுமா, மாப்பிள்ளைங்களும் வீட்டுலதான் இருக்காங்க. கேட்டு ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா அப்புறம் நம்ம தங்கச்சிங்க வாழ்க்கை தான் பாதிக்கும்.
இப்படியே சொல்லி சொல்லி ஒன்ன பாத்துக்க மாட்டேங்கிறியேடா.
என்ன பாத்துக்க என்னமா இருக்கு, அவளுக்கு சந்தோஷமா இருந்தா போதும்.
சண்முகா வேணாண்டா, கடனை வாங்கி எதுவும் செய்யாத. நான் வேணா அவளுக கிட்ட பேசுறேன். போச்சிட்டு போனாளுகன்னா போகட்டும். உனக்குன்னு ஒரு வாழ்க்கை பாரு, 30 வயசுக்கு மேல ஆகுதுடா. அடுத்து ஒருத்தனும் உனக்கு பொண்ணு கொடுக்க மாட்டான். கடைசி வரைக்கும் நீ இப்படி கஷ்டப்பட்டுட்டே இருக்க போறியா? இன்னும் வீட்டுல 3வது ஒருத்தி வேற இருக்கா, அவளையும் கஷ்டப்பட்டு படிக்க வச்சுட்ட. நீ அவ வாழ்க்கைய அவ பாத்துக்கட்டும், உன் வாழ்க்கைய நீ பாத்துக்கோ. அவளுக 2 பேர்ட்டையும் பேசி இப்பயே அவளுக வீட்டுக்கு அனுப்பி விடுறேன்.
ஐயோ அம்மா, என்னம்மா நீ அவங்க வீட்டுக்கு போய் ஏதாவது ஒரு பிரச்சனைனா நாளைக்கு ரெண்டு பேருமே கண்ணை கசக்கிக்கிட்டு நம்ம வீட்டுலதான் வந்து உட்காந்துருப்பாங்க. அப்புறம் நம்ம வீடு நரக மாதிரி ஆயிடும். இப்பவே ரெண்டு பேரோட பேச்ச கேட்க முடியல. வீட்டுக்குள்ள இங்கேயே உட்காந்து தினம் என்ன போட்டு டார்ச்சர் பண்ணா ஐயோ அம்மா, நான் ஊரை விட்டே ஓடிடுவேன்.
சண்முகா,
இந்த ஒரு ஃபங்க்ஷன் தானே, ஏதாவது ஒண்ணு பாக்குறேன். இல்லையா ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறேன்.
என்னடா பண்ண போற?
எனக்கே தெரியலமா, பாக்குறேன். இப்போ ஏதாவது சமைச்சு வை, மாப்பிள்ளைகளும் சாப்பிட்டு தான் கிளம்புவாங்கன்னு நினைக்கிறேன். ஓ, ஏதாவது சமைச்சு கொடு.
என்னமோடா, வீட்டுக்கு ஒத்த பையனா அதுவும் மூத்த பையனா பிறந்துட்டு இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்க. உங்க அப்பா இருந்திருந்தா உன்னோட கஷ்டம் பாதியா குறைஞ்சிருக்கும். எங்க அந்த மனசுல எதிர்பார்க்காம எல்லாம் நேரம்.
அம்மா போதும், நீ இப்படியே அங்க சுத்தி இங்க சுத்தி எங்க வருவேன்னு எனக்கு தெரியும். வீட்டுல புனிதா ஒருத்தி தான் அமைதியா அவ வேலையை பார்த்துட்டு கம்மன் இருக்கா. இன்னும் அவளையே சொல்லி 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 அவளையும் கஷ்டப்படுத்தாதீங்க, போதும். அவ பிறந்ததுல இருந்து உன்னாலதான் அப்பா போயிட்டாரு, உன்னாலதான் அப்பா போயிட்டாருன்னு அவளை மனசளவுல எல்லாரும் சேர்ந்து கொன்னாச்சு. இன்னும் அவளை சாகடிக்க ஒண்ணு இல்ல. இந்த பேச்சை இனிமேலாவது விடுங்க.
இல்லடா, அப்பப்போ நீ கஷ்டப்படும் போதெல்லாம் மனசு கேட்காம வார்த்தை வந்துருதுடா.
சரி விடுங்க, எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு இருக்கும், பாக்குறேன். நான் கிளம்புறேன். முன்ன பின்ன லேட் ஆனாலும் தேடாதீங்க, வர வேண்டிய நேரத்துக்கு வாரேன்.
டேய் டேய் டேய், எங்கடா போற? சண்முகா, சண்முகா. ஐயோ, இவன் எங்க போறான் என்ன பண்ண போறான்னு தெரியல. ஒரே நாள்ல லட்சக்கணக்கா ரெடி பண்ணுனா என்ன பண்ண முடியும்? கூட பிறந்தவளுக்கு கூறு கிடையாது. அண்ணன் கஷ்டப்படுறானே நினப்பு இருக்கா? இருக்கிற எல்லாத்தையும் புடுங்கிட்டு போயிட்டாளுக. இன்னும் அவன் உசுறு தான் மிச்சம், அதையும் புடுங்கிட்டு போயிருவோன்னு நினைக்கிறாளுக போல. ச்சே, எல்லாம் எனக்குன்னு வந்து பிறந்திருக்குதுக பாரு. இந்த மாதிரிலாம் பேசிட்டு அப்பா வீட்டை விட்டு போனவன் தான். நேத்து போனது இன்னைக்கு ஆயிடுச்சு. ஒரு நாள் ஃபுல்லா முடிஞ்சது. இன்னைக்கு நைட்டு பொழுதும் ஆக போகுது. என்ன அவன் வரலாட்டி எங்க போயிருப்பான்? நைட் ஆயிடுச்சு. நாளைக்கு காலையில ஃபங்க்ஷன். இவளுக்கு அந்த செயின் கம்மல் எல்லாம் கொடுத்தாதான் இங்க இருந்து போவாளுக. இல்லாட்டி என்ன பிரச்சனை பண்ண போறாங்கன்னு தெரியலையே. அவளுக்கு அவளுக்கு புருஷன் வந்துட்டா இன்னும் கொஞ்சம் சேர்ந்துட்டு பேசுவாளுக. நைட் ஆயிடுச்சு. இனி ரெண்டு பேரோட புருஷன்களும் வந்துருவாங்க. அம்மா கிட்ட எதுவும் பேசி அம்மாக்கு ஏதாவது உடம்புக்கு முடியாம போச்சுனா இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல. சண்முகா எங்க போன?
நைட் ஆயிடுச்சுங்க, விடிஞ்சா ஃபங்க்ஷன். ஆனா இன்னும் நம்ம சண்முகாவை காணோம். எங்க போனாரு என்ன ஆனாரு யாருக்கும் எதுவுமே தெரியல. ஆனா திரும்பவும் லதாவும் கீதாவும் வீட்ல ஒரு பஞ்சாயத்தை கூட்டிட்டாங்க. மா, இருந்தாலும் உன் மவன் இப்படி பண்ணக்கூடாது. ச்சீ, கூட பிறந்தவளுக்கு செய்ய கஷ்டப்பட்டுட்டு இப்படி ஓடி போயிட்டானே. இதுல தாய் மாமே சண்முகன் பத்திரிக்கையில வேற பேரை போட்டு தொலைச்சிட்டேன். சீ, இவன் புத்தி தெரியாம.
ஏண்டி வந்ததுல இருந்து இப்படி பொறுமுறீங்க? நானே என் பிள்ளைய காண எங்க போனானா என்ன ஆனானோன்னு ஒவ்வொரு நிமிஷமும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணலாம்னு சொன்னா அதுக்கும் வேண்டாங்கிறீங்க.
மா, போலீஸ்ல எதுக்கு கம்ப்ளைண்ட் பண்ண? உன் மாமன் போனை முதற்கொண்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கான். வேணுங்கனே நாங்க தேவையில்லைன்னு ஓடி போனவன எதுக்கு கண்டுபிடிக்க சொல்ற?
ஐயோ, அண்ணன் அப்படிலாம் போக மாட்டான்டி.
அவன் அப்படிலாம் போக மாட்டாமா, நீ சொல்லி போயிருப்பான்.
என்னடி சொல்ற?
கண்டிப்பா இப்ப வரைக்கும் உன் மகனுக்கு தான் நீ சப்போர்ட் பண்ணுவியே தவிர எங்க ரெண்டு பேத்துக்கும் என்னைக்காவது எப்பவாவது ஒரு நாளாவது உங்களுக்கு ஏண்டுகிட்ட பேசிருப்பியா? எப்ப பாரு மவன் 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 மவன், மகன்கிட்ட இத்தனையும் கேக்குறாள்களே, அவன் கஷ்டப்படவான்னு நினைச்சு எங்கிட்டாவது போயிடுறா, அவனை காணும் காணும் தேடிட்டு இவளுகளும் பேசாம வீட்டை விட்டு போயிருவாளுகன்னு சொல்லியிருப்ப.
என்னங்கடி இப்படி பேசுறீங்க? அவன் என்ன விட்டுட்டு எங்கடி போய் தனியா இருப்பான்? அவன் அப்படி போ சொன்னா நானும் கூட சேர்ந்து போக மாட்டேன். என் மகளை நான் பாத்துக்காம யார் பாத்துக்குவா?
என்னங்க என்னமோ சொன்னீங்க, நான் இப்படி எல்லாம் பேசுனதுக்கு உன் அம்மா கறியெல்லாம் அப்படி பண்ண மாட்டா, உன் அண்ணனா தான் ஏதாவது பிளான் பண்ணிருப்பான் அப்படி இப்படின்னு கேட்டுக்கோங்க. என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்களா?
கேட்டேன் கேட்டேன். இங்க பாருங்க, உங்களால முடியலட்டி முடியலன்னு மூஞ்சி முன்ன சொல்ல வேண்டியதானே? ஆ நான் பாத்துக்கிறேன், ஆ நான் பாத்துக்கிறேன்னு கடைசி நேரத்தை மூக்க அறுத்துட்டீங்கல்ல.
இங்க பாருங்க தம்பி, இப்படி எல்லாம் பேசாதீங்க. இவளுக்கு தான் அறிவு இல்லாம பேசுறாள்கனா, நீங்களும் அவளுக கூட சேர்ந்துக்கிட்டு. இப்போ வரைக்கும் என் மவன் உங்களுக்குன்னு ஏதாவது செய்யாம இருந்திருக்கானா? அவன் ஒருத்தனா வேலை பார்த்து இந்த குடும்பத்துக்காக மட்டுமே உழைச்சு உழைச்சு கொட்டுறான். அடியே யோசித்து பாருங்கடி, அவனுக்குன்னு ஏதாவது ஒரு பைசா சேர்த்து வச்சிருக்கானாடி?
ஆஹா
சொல்லிட்டேல, சேர்த்து வச்சிருக்கானா? அப்பனா கண்டிப்பா சேர்த்து வச்சிருப்பான்.
வச்சிருப்பான் வச்சிருப்பான். அவன் என்ன ஒரு வேலைய பாக்குறான்? எங்க எங்க என்னென்ன வேலை கிடைக்குதோ எல்லாத்தையும் இழுத்து மாத்து பாக்குறான். மாசம் எப்படியும் 20,000 25,000 சம்பளம் வாங்க மாட்டான்.
அடிச்சி 20,000 25,000 வச்சு உங்களுக்கு செய்முறை செய்யவே சரியா போகும். இதுல அவன் சேர்த்து வைக்கிறானா? வாயில ஏதாவது வந்துட போகுதுடி.
மா, எங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யும் தான் சொல்றோம். ஆனா அத கூட நீ புரிஞ்சுக்காம இப்படி பேசுறேல. முடிஞ்சா என் புள்ளைக்கு காது குத்துமா? தாய் மாமன் மடியில உட்கார வச்சு, அம்மா நீயே சொல்லு, என் வீட்டு சொந்த பந்தம் எல்லாரும் வருவாங்க, அண்ணன் மடியில உட்கார வச்சு காது குத்தி அந்த பிள்ளைக்கு செயின் கம்மல் எல்லாம் என் அண்ணன் போட்டு விட்டா எனக்கு எவ்வளவு கௌரவமா இருக்கும். என் வீட்டு ஆளுக முன்ன தலை நிமிர்ந்து நிப்பேமா. ஏன் உனக்கு தெரியாது, பொண்ண கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டாலேவோ பொண்ணு வீட்டுல இருந்து என்ன செய்முறை செய்யறாங்கன்னு, எப்படி எப்படிலாம் செய்யறாங்கன்னு பாக்குறவங்க தான் அதிகம். ஃபங்க்ஷனுக்கு வந்த எல்லாரும் என்ன புள்ளைய வாழ்த்திட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு வச்ச சோற சாப்பிட்டுட்டு போவாங்கன்னு நினைக்கிறியா? வந்த எல்லாம் உன் அண்ணன் என்ன செஞ்சான், உன் அம்மா என்ன செஞ்சாங்க, பிள்ளைக்கு எத்தனை பவுன்ல கம்மல் எடுத்தான், செயின் எடுத்து போட்டான், இதத்தான் கேட்பாங்க. நான் கட்டி இருக்கிற சேலை முதற்கொண்டு இது என்ன உன் அம்மா வீட்டுல எடுத்து கொடுத்ததா, அந்த வார்த்தையை தான் சொல்லி கேட்பாங்க. எல்லாத்துக்கும் நான் இல்ல இல்லைன்னு சொல்ல சொல்றியா? என்னோட நிலைமை நினைச்சு பாத்தியா? என்ன எல்லாரும் அசிங்கமா பார்க்க மாட்டாங்க. அடுத்து அந்த சொந்தக்காரங்க வீட்டு முன்னால நான் எப்படிமா போய் நிப்பேன்? அவங்க ஒரு ஃபங்க்ஷன் வச்சா என்ன மதிச்சு கூப்பிடுவாங்களா? என் கௌரவமே போச்சு, எல்லாம் உன் மவனால.
கீதா, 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 உங்க அண்ணன் வந்துட்டானா?
அவன் எங்க வந்தான்?
வரலையா? அப்பனா ஓடி போயிட்டான்.
என்னங்க சொல்றீங்க?
இப்பதான் என் ஃப்ரெண்டு கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன், இப்படி எங்க வீட்டுல நாளைக்கு ஃபங்க்ஷன்ரா, ஆனா என் மச்சானை காணோன்னு. அப்பதான் அவன் சொன்னான், காலையிலேவும் பெங்களூர்ல உங்க அண்ணனை பார்த்தானா.
பெங்களூர்லயா?
பெங்களூர்லயா?
தம்பி என்னப்பா சொல்றீங்க? என் மகனை பார்த்தாங்களா? நல்லா இருக்கானாப்பா?
அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கானா, ஒரு பொண்ணு கூட.
பொண்ணு கூடயா? என்னங்க என்ன சொல்றீங்க?
ஆமா கீதா, என் ஃப்ரெண்டு காலையிலே பாத்திருக்கான். பெங்களூர்ல ஒரு பொண்ணு கூட சுத்திக்கிட்டு இருந்தானா.
உண்மையாவா?
உண்மைதான் அண்ணி. உங்க அண்ணனை என் ஃப்ரெண்டுக்கு நல்லாவே தெரியும். அவன் நம்ம ஊர்ல இருந்தவன் தான். இப்பதான் பெங்களூருக்கு வேலைக்கு போயிருக்கான். காலையிலே பாத்திருக்கான். என்ன நம்ம மச்சானை பார்த்து பேச முடியலையாம். அதுவும் ஒரு பொண்ணு கூட போனதுனால இவனும் பேசாம இருந்துட்டான் போல. இப்ப நான் தற்செயலா போன் பண்ணி இப்படி விஷயம்னு சொல்லும் போது காலையிலே பார்த்தேனேடான்னு சொல்றான்.
யோ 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 சகல, உன் ஃப்ரெண்டுட்ட போன் பண்ணி சொல்லியா? அவன் எங்க இருந்தாலும் புடிச்சு வைக்க சொல்லு. அங்க போய் அவனை ஒண்ணுல ரெண்டு பாத்துடலாம்.
அங்க போயா? நாளைக்கு ஃபங்க்ஷனை வச்சுட்டா.
நம்ம வச்சு கொளுத்து அறுத்துட்டாயா. அவனால எதுவும் செய்ய முடியலாட்டி செய்ய முடியலன்னு சொல்ல வேண்டியதானே. அதை விட்டுட்டு செய்யறேன் பாப்போம் பாப்போம் சரி சரின்னு சொல்லிட்டு இப்ப கடைசி நிமிஷத்துல ஒரு பொண்ணோட ஓடி போயிருக்கானா? அவனை சும்மா விடலாமா?
யோ சகல, ஃபர்ஸ்ட் நாளைக்கு ஃபங்க்ஷனை முடிப்போம்யா, அப்புறம் உனக்கு கவனிச்சுக்கலாம்.
அதெல்லாம் முடியாது. அவன் வாழ்க்கை தான் முக்கியம்னு சொல்லிட்டு ஓடி போனவன் இனி என் அண்ணனே கிடையாது.
லதா,
அவன் செத்துட்டான்.
அடி அப்படி பேசாதடி, உன் கூட பிறந்தவன்.
பேச மட்டும் இல்ல, அண்ணன் செத்துட்டான்னு ஊர் ஃபுல்லா போஸ்டர் அடிச்சு ஓட்டிட்டு நாளைக்கு என் மகளுக்கு ஃபங்க்ஷனை வைக்கிறேன்.
லதா,
தங்கச்சி என் முக்கியம் இல்ல அவன் வாழ்க்கைன்னு பார்த்துட்டு ஓடுனவனுக்கு பாராட்டு விழா வைக்க சொல்றியா?
லதா, நீ சொல்றது சரிதான். மிச்ச டைம் அவன் போயிருந்தா கூட மனசாரி இருக்கும். ஆனா இப்படி ஃபங்க்ஷன் வச்சிருக்கோன்னு சொல்லி ஏவோம் அவன் வாழ்க்கை தான் முக்கியம்னு ஓடி போனவன் செத்ததாவே இருக்கட்டும்.
சரியா சொன்னீங்க. இப்பவே அதுக்கான ஏற்பாடு எல்லாம் பண்றேன்.
ஹேய், நிறுத்துங்கடி.
என்னாச்சு? என்ன நடக்குது? உண்மையிலே சண்முகா ஒரு பொண்ணோட அவன் வாழ்க்கைய பார்த்துட்டு போயிட்டானா, இல்ல வேற என்ன நடந்திருக்கும்? இப்போ சூழியம்மா என்ன முடிவு எடுக்க போறாங்க? எல்லாத்தையும் நாளைக்கு பாத்திரலாம். மறக்காம நாளை மாலை 3 மணிக்கு வந்துருங்க. இந்த ஸ்டோரியோட ரெண்டாவது பார்ட்டை நாளைக்கு பாத்திரலாம். அப்புறம் உங்ககிட்ட சொன்ன மாதிரி டைமிங் அதிகமா இருக்கறனால 2 பார்ட்டா 3 பார்ட்டா ஸ்டோரி எவ்வளவு லென்த்தோ அதுக்கு தக்கன பிரிச்சு போடுறோம். ப்ளீஸ் எப்போதும் போல உங்க சப்போர்ட் கொடுங்க. நாளைக்கு இந்த தாய்மாமன் கதை பார்ட் 2க்கு கண்டிப்பா மறக்காம வந்துருங்க. பாய். இப்படிக்கு உங்க leelaganesh.